ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் SHRUTI ரங்கராஜ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஜாய் கிரிசில்டாவோட கேஸை எதிர்கொண்டுட்டு வராங்க. ஜாய் கிரிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி கேஸ் கொடுத்துருந்தாங்க. அதுபடி இப்போ கேஸ் போயிட்டு இருக்க இந்த நிலமையில அவங்க SHRUTI ரங்கராஜ் மேலே ஒரு கேஸ் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காம சிபி ட்ரெண்டிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாய் கிரிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி துன்புறுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் தன்னை ஏமாத்திட்டாரு சொல்லிட்டு கேஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்க கன்சீவாக இருந்த நிலைமையில அவங்களுக்கு ஒரு பாய் பேபி பிறந்திருந்தாரு. அவங்க பேரு ராகா ரங்கராஜ். ஜாய் கிரிசில்டா என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என் குழந்தையோட ஃபியூச்சருக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். SHRUTI ரங்கராஜ் டைரெக்டாகவும் சரி இன்டைரக்டாகவும் சரி என்கிட்ட நிறைய டைம் பேரம் பேச வந்திருக்கிறாங்க. இந்த விஷயத்த இதோட முடிச்சுக்கலாம், எவ்வளோ பணம் வேணாலும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. நான் எதுக்குமே பிடி கொடுக்காம தான் இவ்வளோ நாள் வந்து என்னுடைய குழந்தைக்காகவும் என்னுடைய வாழ்க்கைக்காகவும் நான் எதிர்த்து இவ்வளோ தூரம் கோர்ட்டில் போராடிட்டு இருக்கிறேன். எங்களுக்கு கேஸ் சாதகமாக முடிஞ்சிராதா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எவ்வளோ உண்மையாக இருக்கோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த நிலைமையில என்னுடைய முதல் ஹஸ்பண்ட் வந்து என்னுடைய பொண்ணை கஸ்டடி கேட்டு கேஸ் போடுவேன்னு சொல்லிட்டு என்னை மிரட்டுறாரு. அது மட்டும் கிடையாது, வீட்டோட அக்ரிமெண்ட் முடியறதுக்கு இன்னும் 3 மாதம் இருக்குது. கிட்டத்தட்ட பிப்ரவரி 2026 தான் அந்த அக்ரிமெண்ட் முடிய போகுது. ஆனால் அதை வந்து அதுக்குள்ளேயே 3 மந்த்ஸ்க்கு முன்னாடியே வீட்டை காலி பண்ண சொல்லி ஹவுஸ் ஓனர் ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. இந்த நெருக்கடிக்கு மத்தியில் நான் ஒரு கை குழந்தைய வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு பெண்கள் இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிக்கிட்டா அவங்க மட்டும்தான் கஷ்டப்படணுமா? தப்பு பண்ணுறது ரெண்டு பேரும் தான். ஆனால் எல்லா பிரச்சனையும் பெண்கள் மேலே தான் வந்து விழுது. இந்த நிலைமை எப்போதான் மாறுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் எமோஷ்னலாக ஜாய் கிரிசில்டா பேசியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இதுக்கு எல்லாம் காரணம் SHRUTI ரங்கராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ப்ளேம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க நிறைய டைம் என்கிட்ட டைரக்டாகவும் சரி இன்டைரக்டாகவும் சரி பேரம் பேசிட்டு வந்திருக்காங்க. இந்த பிரச்சனையை இதோட முடிச்சுக்கலாம், இதுக்கு மேலே எதுவும் வேண்டாம், ஃபர்தராக இது எதுவும் மூவ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பணம் வேணாலும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாக எங்ககிட்ட SHRUTI ரங்கராஜ் பேசியிருக்காங்க. ஆனால் நான் முடியாதுன்னு சொல்லிட்டு பல தடவை சொன்னதும் என்னை சுற்றி இருக்கிற ஆளுங்களை தூண்டி விட்டு என்னை பயமுறுத்த பார்க்குறாங்க. ஆனால் என்ன நடந்தாலும் நான் என்னுடைய முடிவில் தீர்மானமாக இருக்கிறேன். அது மட்டும் ஸ்ருதிக்கு சொல்லிடுறேன். கண்டிப்பாக ஸ்ருதி மாதிரி ஆளுங்களை கண்டிப்பாக கைது பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வக்கீலால தான் கிரிமினலாக யோசிக்க முடியும். யாரை எங்கே வந்து அடித்தா அவங்க சாய்வாங்கன்னு அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். பணம் இருக்கிற ஆளுங்களால தான் இந்த மாதிரியும் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க புதுசாக வாழ்வை தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் நான் பார்த்துட்டு வரேன். ஆனால் அது எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவை மாதம்பட்டி ரங்கராஜோட இனிஷியல் மட்டும்தான், என் குழந்தைக்கு ஒரு ஃப்யூச்சர் கெரியர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜாய் கிரிசில்டா பேசியிருக்காங்க.